Radhe Krishna. Thennangur க்ஷேத்திரம் இன்று அக்ஷய திருத்தியை பாண்டுரங்க சுவாமியினுடைய தரிசனமும் கோடி ஜென்ம புண்ணியம். திருமேனி பூர்த்தியா ஸ்வர்ண கவச்ச சாத்திண்டு நீல பட்டு கட்டிண்டு காதுகள்ல மகர குண்டலங்களோடு ஸ்வர்ண பாண்டுரங்கன் அலங்காரம்.
ஓம் கிருதார்ச்சனாய நமः. ஓம் சனாதனாய நமः. ஓம் நிர்குணாதாராய நமः. ஓம் நானாவதாரிணே நமः. ஓம் வேதகாரணாய நமः.
குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் பூஜித்த உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணிக்கு
ஓம் வேதவேத்யாய நமः. ஓம் வேதபீஜாய நமः. ஓம் திரைலோக்யபாலனாய நமः.
ஸ்வர்ண புஷ்பத்தால விசேஷமான ஆராதனம் நடந்துருக்கு.
ஓம் வேதவர்ணாய நமः. ஓம் கௌராங்காய நமः.
குழந்தைகள் நாமாவளி வாசிக்க எம்பெருமானுடைய அந்த ஸ்வர்ண புஷ்ப ஆராதன தரிசனம் ரொம்ப விசேஷமானது.
ஓம் கிருபாபூர்ணாய நமः. ஓம் வனமாலியே நமः. ஓம் திரிலோகாய நமः. ஓம் வாமனராத்யாய நமः.
பாண்டுரங்கனையும் ருக்மணியையும் குருநாதரையும் நம் பரிபூர்ணமாக பிரார்த்தனை செய்வோம்.
அஷ்டோத்தர நாமானி சமர்ப்பயாமி.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
சதாம் வந்தே முகுந்தப்ரியா.
இந்த நிறைஞ்ச அக்ஷய திருதி நன்னாள் எல்லோரும் பரமக்ஷேமமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம்.
ஓம் விபூத்யை சர்வபூதஹிதப்பிரதாயை நமः. ஓம் சுத்தாயை நமः.
ஜெய் குருஜி.
ஓம் விபத்யை நமः. ஓம் சுரப்யை நமः. ஓம் பரமாத்மிகம் ஹிரண்மயை நமः. ஓம் லக்ஷ்மியை நமः. ஓம் நித்யபுஷ்டாயை நமः. ஓம் விபாவர்யை நமः. ஓம் அதித்யை நமः. ஓம் யை நமः. ஓம் இந்துசீதலாயை நமः. ஓம் இந்திராயை நமः. ஓம் ஆஹ்லாதஜனன்யை நமः. ஓம் புஷ்டியை நமः. ஓம் சிவாயை நமः. தாயை நமः. ஓம் சிவாயை நமः. ஓம் ஹிரண்மயை நமः. ஓம் சமுத்திரதயனதனயாயை நமः. ஓம் ஜயாயை நமः. ஓம் மங்களாம் தேவ்யை நமः. ஓம் விஷ்ணுபத்னியை நமः. ஓம் பிரசந்தாக்ஷியை நமः. ஓம் நாராயண.